இந்த உலகத்திலேயே சுவாரஸ்யமான அழகான ஒரு அற்புதமான ஒரு யுத்த கதை எது அப்படின்னா, ஹென்றி போர் முனைக்கு சென்ற ஒரு சிறுவனுடைய கதை தான் அது. 1863 வாக்கில் அமெரிக்காவில் ஒரு உள்நாட்டு போர் நடந்துச்சு. அப்ரகாம் லிங்கனுடைய காலத்து கதை இது. அந்த காலத்தில் 12-13 வயசு பையன் ஒரு போர்க்களத்தில் போய் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறதான் இந்த கதை அது. ஹென்றி ஒரு ஏழை வீட்டு பையன், அப்பா இல்லை, அம்மா வீட்டில் பண்ணை பார்த்துக்கிறாங்க. ஒரு மாதமாக ஸ்கூலுக்கு போகவே இல்லை. ஏன்னா அவருடைய டீச்சர் சேவியர் படிப்பு சுத்தமாக வராதுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. மாடில் பால் கறக்கிறது, வெள்ளை பன்றிகளெல்லாம் மேய்க்கிறது, இதுதான் அவனுடைய வேலை. ஹென்றி தனியாக இருக்கிற அம்மா கூட அம்மாவுக்கு என்னென்ன வேலை செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு வரான் அவன். ஒரு நாள் அவனுக்கு ரொம்ப ஆசை, அம்மா நான் வந்து இராணுவத்தில் சேர்ந்துக்கிட்டுமா அப்படின்னு சொன்ன உடனே அவங்க போட பைத்தியக்காரா, உன்னையெல்லாம் யாரா இராணுவம் சேர்த்துக்குவா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ போய் வேலை செய் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிடுறாங்க. ஒரு நாள் அவன் என்ன பண்ணுறான், நீல நிற இராணுவ உடையை அணிஞ்சு அவங்க அம்மா முன்னாடி ஒரு பெரிய ஒரு தொப்பியோடு வந்து அவங்க அம்மா முன்னாடி நிற்கிறான். அப்படின்னா அவங்க அம்மாவை வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி, அப்படியே கண்ணெல்லாம் அப்படியே அவங்களுக்கு கலங்குது. ஹென்றி வந்து என்னென்னா அம்மா ரொம்ப பெருமையாக நினைப்பாங்க, நல்ல வார்த்தையாக புகழ்ந்து பேசுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க அம்மா ஓன்னு அழுகுறாங்க, கடவுளே நீ தான் பார்த்துக்கணும் என் பையனை, ஹென்றி உனக்கு முன்னாடி சண்டை போட போகும்போது அந்த அத்தனை பேர்த்தையும் உன்னால் கொல்லிட முடியுமான்னு நினச்சிடாத, அவனை எப்படி பாதுகாக்கிறது, போனால் எனக்கு வருவானா, உயிரோட வருவானா மாட்டானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயத்தில் அவங்க அம்மா பேசுகிறாங்க. இதை அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த ட்ரெயின் காத்திருக்குது. இந்த படை வீரர்கள்லாம் வந்து அங்கே சேர்ந்துக்கிறதுக்காக அந்த ட்ரெயின் காத்திருக்கு. அதில் போய் நம்ம ஹென்றி போய் கலந்துக்கிறான். அப்போ தான் வந்து டாம் ஜிம் ரெண்டு பேரும் அவனுடைய நண்பர்களாகிறாங்க. ஆனால் ஜிம் அவனை விட 3 வருஷம் சீனியர். அவனுடைய பள்ளி சின்ன வயசுலேருந்தே அவனுக்கு நல்ல தோழன் தான் அந்த ஜிம். இவனெல்லாம் பார்த்தோன்னா அவன் ஹென்றிக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுது. அந்த ட்ரெயின் கிளம்புது, வாஷிங்டன் நகரை நோக்கி அது பயணமாகுது. ஹென்றிக்கு ரொம்ப சந்தோஷம். அவன் வாழ்நாளில் இப்படி மகிழ்ச்சியாக இருந்தே இல்லை. அவனுக்கு நான் ஒரு மிகப்பெரிய ஒரு படை தளபதி அப்படின்னு ஒரு நினப்பு. அவனுக்கு கதாநாயகன், அந்த போரினுடைய கதாநாயகனே அவன் தான் மனசுக்குள்ளே கற்பனை பண்ணிக்கிறான். நாம் வந்து போர்க்களத்தில் பயங்கரமாக சுடணும், எதிரிகள் எல்லாம் சுட்டு வீழ்த்தணும், அந்த வெற்றிக்கு நான் தான் ஒரு முக்கியமான ஒரு கர்த்தாவாக இருக்கணும்னு சொல்லி என்ன பண்ணுற மனசுக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு கற்பனை. ஆனால் போர் நடந்துச்சான்னா இல்லை. போர் பாட்டுக்கு ஒரு பக்கம் நடக்குது. இவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா நாளாகுது, மாசம் ஆகுது, பயிற்சி துப்பாக்கி பயிற்சி எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் போர்க்களத்துக்குள்ளே இவங்க போகவே இல்லை. ஒவ்வொரு இடமா கேம்ப் போய் கேம்ப் போய் என்னன்னா வாரமாகுது, மாசம் ஆகுது, மாசக்கணக்கில் ஆகுது, இன்னும் அந்த போருக்குள்ளே போகவே இல்லை. இவனுக்கு ரொம்ப அலுப்பாக இருக்குது. அப்படி ஒரு நாள் இரவு நேரத்தில் இவங்க மற்ற பணியெல்லாம் இவனுக்கு கொடுக்குறாங்க. ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறனால குட்டி குட்டியாக தம்பி அந்த பொருள் எடுத்துகிட்டு வாப்பா, இந்த பொருள் எடுத்துகிட்டு வாப்பா, இவனே வேலை வாங்குறாங்க. தண்ணி எடுத்துகிட்டு வான்னு சொல்லும்போது இரவு நேரத்தில் இவன் தண்ணி எடுக்கிறதுக்காக ஆத்தங்கரைக்கு போகிறான். அந்த ஆத்தங்கரைக்கு போகும்போது அந்த இரவு நேரத்தில் திடீர்னு ஒரு சத்தம், ஆற்றங்கரையினுடைய மறுகரையில் இவங்களுடைய எதிரி நாட்டு படை ஒரு வீரன் நல்லா ஜெய்ஜாண்டிக்கு அவன் வந்து தண்ணி எடுக்க வர்றான். இவன் கொஞ்சம் பார்த்த உடனே என்னடா அது அப்படின்னு ஒரு யோசனை. அவன் தண்ணி எடுத்துகிட்டே என்ன பண்ணுறான், என்ன பேபி எங்கேயோ உன்னை பார்த்த மாதிரி இருக்குதே அப்படின்னு அவன் கேட்குறான். இவன் ஒன்றுமே பேசாமல் இருக்கிறான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு அவன் பாட்டுக்கு போகிறான். என்னடா ஒரு எதிரி நாட்டு படையிலேருந்து ஒருத்தன் வந்து பேசுகிறானே, ஆனால் எதுக்கு சண்டை போடுறான் அப்படிங்கிற காரணம் அப்போ தான் அவனுக்கு புரிய வருது. என்னடா எதுக்கு சண்டை தேவையில்லை, நல்லா பேசுகிறான், நம்ம கூட பழக்கமாகறானே, எதுக்கு சண்டை போடுறான் அப்படிங்கிற யோசனையோடு அவன் போகிறான். அப்போ தான் போரை பற்றியான ஒரு தயக்கம் அவனுக்கு வருது. எதுக்கு நம்ம போர் செய்யணும் அப்படின்னு தயக்கம் வருது. அந்த ஒரு யோசனையோடு அவன் வந்து இந்த கேம்பில் உட்காரும் போது தான் போர் வந்து ரொம்ப பக்கம் நெருங்கிட்டோம், நம்ம பிரச்சனை சந்திக்கிறதுக்கு நம்ம நெருங்கிட்டோம், நாளைக்கே கூட இது வந்து அந்த போருடைய களத்துக்கு நம்ம போக வேண்டிய சூழல் வரலான்னு அப்போ தான் அவனுக்கு முதல் முறையே பயமாகுது. என்னடா அது நிஜமானுமே போருக்கு போயிடுவோமா, அங்கே போருக்கு போகணும்னா நமக்கு வந்து குருட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, படை வீரர்களும் ரொம்ப மோசமாக இருக்கிற மாதிரி தெரியுதே, நம்ம ஜெயிப்போமா மாட்டோமா, நம்மளால மற்றவங்களை கொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு பயம் அவனுக்கு வருது. 12-13 வயசு பையன் தானே, தோணும் இல்லையா? அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் வராங்க. டாமும் ஜிம்மும் உள்ளே வந்த உடனே என்ன பலமான யோசனையாக தெரியுது, போரில் எல்லாம் நம்ம ஜெயிக்கலான்னு ஒரு யோசனையா அப்படின்னு கேட்கும்போது ஒரு டக்குன்னு அவனுக்கு ஒரு யோசிக்கிறான். நம்ம கேம்பில் போரில் இருக்கும்போது போர்க்களத்தில் யாராவது பயந்து ஓடி வந்துட்டா அப்படி போவாங்களா அப்படின்னு கேட்ட உடனே அவன் டாம் அப்படியெல்லாம் யாரும் பயந்து போக மாட்டாங்க, எல்லாருமே நம்ம கேம்ப் பாரு எவ்வளோ வீரர்களாக இருக்கக்கூடியவங்க, அப்படி யாராவது பயந்து போவாங்களா என்ன? ஜிம்மை கூப்பிட்டு, ஜிம் நீ இந்த மாதிரி பயந்து போவையா அப்படின்னு கேட்டுட்டு அவன் முகம் மாறதை பார்த்தோன்னா அப்படி சிரிச்சுக்கிட்டே அவன் சொன்ன உடனே சரி கிண்டல் பண்ணுறான்னு நினச்சி அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியெல்லாம் நான் போக மாட்டேன், ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து ஒரு படையே நம்ம திரும்பி வரும்போது நாமளும் திரும்பி போய்த்தானே ஆகணும், படையே பயந்துட்டு திரும்பி போனால் ஒரு வேளை நான் வேணால் அப்படி பயந்து போகணும் என்னமோ அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்கு அப்பாடா நம்மளை மாதிரி இருப்பாங்க போல தெரியுது அப்படின்னு ஒரு சின்ன யோசனை. இப்போ ஒரு அறிவிப்பு வருது, யாருமே வந்து தேவையில்லாத பொருளெல்லாம் பக்கத்தில் வச்சுக்காதீங்க, உங்களுடைய உணவுப் பொருள்களையும் துப்பாக்கி தேவையான பொருளை மட்டும் பக்கத்தில் வச்சுக்க, மீதியெல்லாம் தூக்கி போட்டுருங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வருது. இவனுக்கு என்னென்னா இவன் கையில் இருந்தது ஜோப்பில் ஒரு பம்பரம், 6 கோழி குண்டு, அப்புறம் நத்தக்கூடு, அப்புறம் ஒரு கரடி பொம்மை, இது எல்லாம் வச்சுருக்கிறான். கரடி பொம்மையை பார்த்துட்டு கரடி பொம்மையை வேதனையோடு ஒரு மரத்துக்கடியில் போட்டுட்டான். நத்தை வந்து சாப்பிட்றதுக்கு இலையெல்லாம் கொடுத்துட்டு நத்தையும் தன்னுடைய ஒரு மரத்து மேலே அப்படியே விட்டுட்டான். ஆனால் இந்த கோழி குண்டையும் பம்பரத்தையும் மட்டும் என்ன பண்ணுறான் அவன் கையில் வச்சுக்கிறான். அப்பப்போ அந்த இரவு நேரத்தில் பம்பரை சுற்றி சுற்றி வீசி விட்டு பார்த்துக்கிறான்.
திடீர்னு ஒரு நாள் இரவுல எட்டி உதைக்கப்படுறாங்க. ஹென்றி எந்திரிச்சு பார்த்தோன்னா ஓடு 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 அப்படிங்கிறாங்க எல்லாரும். எங்க ஓடுறது, ஏது ஓடுறது, எதுக்கு ஓடுறாங்கன்னு சொல்லி டக்குனு துப்பாக்கி எடுத்து எல்லாரும் வேக வேகமாக ஓட ஆரம்பிச்சிடறாங்க. இவனுக்கு ஒரு மரண பயம் வருது. எல்லாரும் வேகமாக ஓடுறாங்க துப்பாக்கிட்டு, ஓடு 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 வேகமாக ஓடு வேகமாக ஓடு அப்படின்னா, ஐயோ எங்கேயே ஓடுறது அப்படின்னு சொல்லிட்டு இவனும் வேகமாக ஓடுறான். அவன் நின்றுட்டானா பின்னாடி இருக்கிறவன் இடிச்சு கீழே விழுந்து செத்து போயிடுவான். அந்த அளவுக்கு வேகமாக ஓடுறாங்க அவன். அப்படி வேகமாக ஓட ஓட திடீர்னு கீழே பார்த்தோம்னா ஒருத்தன் செத்து கிடக்குறான். அவன் செத்து கிடக்கிறவனை பார்த்த உடனே அவன் அப்படியே கொஞ்சம் அப்படியே கை நடுங்கி படைக்கு மெல்லமாக பின் தங்குறான். அவன் பின் தங்கி அவனை பார்க்குறான். பார்த்த உடனே ஐயோ என்னடா அது செத்து கிடக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்துட்டு திரும்ப திரும்பி பார்த்துட்டே இருக்கிறான். இவன் தனியாக நிற்கிறத பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய படை இருக்கக்கூடிய தலைவர் ஓடி வந்து, டேய் தனியாக நிற்காத, அவன் செத்து போயிடுவேன், ஓடு, அவன் கூட சேர்ந்து கலந்துக்கோ போ அப்படின்னு சொல்லி விரட்டுறாங்க. இவனும் வேதனையோட அந்த படையில போய் சேர்ந்துக்கிறான். இப்படியே அந்த படை உள்ளே போகுது, பக்கமாக வருது. திடீர்னு என்ன பண்ண சொல்கிறாங்க, அப்படியே குழியை வெட்டு அப்படிங்கிறாங்க. இவங்க எல்லாம் பதுங்கு குழியில் அப்படியே அமர்ந்து பார்க்குறாங்க. முன்னாடி இருக்கக்கூடிய படை சண்டை போடுறது, பெரிய சண்டை சத்தம், இரைச்சல் எல்லாமே இருக்குது. கவனிச்சிட்டே இருக்கிறாங்க அவங்க. இவங்களுடைய படையினுடைய ஒரு பிரிவினர் தான் அங்கே பயங்கர சண்டையில் பயந்துக்கிட்டு சில பேரில் பின்னாடி ஓடி வர்றாங்க. திரும்பி ஐயோ அம்மா அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க பின்னாடி ஓடி வர்றாங்க. அங்கிருந்து சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, கோழைகளே ஓடி விடாதீர்கள், திரும்ப போங்க, சண்டைக்கு போங்கன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, கேப்டன்கள்லாம் அவங்களுக்கு திரும்ப திரும்ப உள்ளே அனுப்புகிறாங்க. அவங்க சில பேர்ல பயந்து ஓடுறத இங்கே இருக்கக்கூடிய டீம் மெம்பர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவனை கிண்டல் பண்ணுறாங்க, பாரு எப்படி ஓடி வரான் பாரு <laughs> அப்படின்னு சிரிக்கிறாங்க அவங்க. சில பேர்லாம் என்ன பண்ணுறாங்க, அமைதியாக கவனிச்சிட்டே இருக்கிறாங்க. இவனும் பார்த்துட்டே இருக்கிறாங்க, என்னடா இவ்வளோ பெரிய ஆளாகிறானுங்க, பயந்து ஓடி வரானுங்களே அப்படின்னு சொல்லி இவனுக்கு ஒரு பெரிய பயம். இப்போது இவங்களுடைய படை இப்படி பயந்து போனவங்க சில பேராக இருந்தாலும் இவங்க போகிற சண்டையில் அந்த எதிரி நாட்டு இருக்கக்கூடிய படை வீரர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த எதிர்நாடுனா எதிர்நாடு இல்லை, இவங்க உள்நாட்டு போதும் நடக்குது. அந்த எதிரி படையில் இருக்கக்கூடியவங்கள கொஞ்சம் அப்படியே பின்னோக்கி ஓடி ஒளியிறாங்க அவங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரே மகிழ்ச்சி, ஆஹா படை வந்து பின்னோக்கிருச்சு, நாம் வெற்றி அடைந்து விட்டோம்னு சொல்லி எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அப்போ தான் இவனுக்கு என்ன ஒரு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சரி நமக்கு இந்த ஒரு வாரம் நமக்கு லீவ் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறான் அவன். அப்படி நினைக்க நினைக்கவே என்னன்னா, மறைஞ்சு போர்க்கக்கூடியவங்க திரும்பியும் என்ன பண்ணுறாங்க, ஒரு பெரிய இயந்திரங்களாட்டம் கொடியோடு நிறைய கும்பல் கும்பலா கும்பல் கும்பலா அந்த மலைப்பகுதியிலேருந்து அப்படியே வந்துட்டே இருக்கிறாங்க அவங்க. இவனுக்கு அதிர்ச்சி தாங்க முடியல. இவனுக்கு சென்ற முன்னாடி படை வீரர்களெல்லாம் அடிச்சு கொல்றாங்க. பீரங்கி வருது, குதிரையில கூடிய குதிரையில வந்து பெரிய பீரங்கி தள்ளிட்டு வர்றாங்க, குண்டுகள்லாம் வெடிக்குது, செதறி போயிடறாங்க மக்கள் எல்லாமே. அங்கே இருக்கக்கூடிய படை வீரர்கள் எல்லாமே செதறி போயிடறாங்க அவங்க. அடுத்து தாக்கக்கூடியவங்க யாருன்னா இந்த படை தான். இப்போ இவங்க என்ன பண்றாங்க, அங்கே இருக்கக்கூடிய கேப்டன் நீங்க தான் அவங்கள தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, இந்த நீலச்சட்டை அடையக்கூடிய இந்த அணி இருக்காங்களே இவங்களையெல்லாம் பண்ணிக்கிறாங்க. இவங்கெல்லாம் நாங்கள் கூடுமான வரைக்கும் முடிஞ்சது செய்கிறோம்னு சொல்லிட்டு இவங்கள எந்திரிச்சு போகிறாங்க. இவனுக்கு அந்த கேப்டன் மேலே ஒரு ஐயோ என்ன இவங்களாம் ஒரு கேப்டனா முட்டாளாக இருக்கிறாங்களே, எல்லாம் நம்ம ஆளுக்கு செத்து போயிட்டு இருக்கிறாங்க, திரும்பி உள்ள படையை போய் பார்க்க சொல்கிறாங்களே அப்படின்னு என்ன பண்ணுறாங்கன்னு ரொம்ப பதட்டமாக இருக்குது. பார்க்குறவங்க மேலையெல்லாம் ஒரு கோபம் வருது. ஏ எதுக்கு இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கிறீங்க, போனால் நம்ம செத்து போயிடுவோம் இல்லையா, வாங்க நம்ம போகலாம் திரும்பி அப்படின்னு சொல்லி சொல்லலாமெல்லாம் தோணுது இவனுக்கு. ஆனால் சொல்ல முடியல. வேகமாக ஓட ஓட பக்கத்தில் டாமும் ஜிம்மும் என்ன பண்ணுறாங்க, இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நம்ம இருந்தால் தான் நமக்கு சேஃப்டி நண்பர்களே, எப்படியாவது என்னை வந்து பார்த்து கூப்பிட்டு போங்கன்னு மனசுல நினச்சிக்கிறான். ரெண்டு பேரும் இப்படி போகிறாங்க. இப்போ துப்பாக்கி பயிற்சியில் பார்க்கும்போதுனா துப்பாக்கி பிடிச்சி இந்த ஷோல்டரில் வச்சு பண்ணும்போதே பெரிய காயம். இப்போ அந்த மாதிரி என்ன பண்ணுறான் அவன், துப்பாக்கி வச்சுட்டு சுட முயற்சி பண்ணுறான், சுடுறான், பெரிய சவுண்டு வருது. இப்போ இந்த படையை நோக்கி உள்ளுக்குள்ளே வேகமாக எல்லாரும் உள்ளே போகிறாங்க. சடலங்கள் மேலே எல்லாம் இவன் நடந்து போகிறான். இவனுக்கு ரொம்ப பயமாகவும் ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது அந்த படையை பார்க்கும்போது. அப்படி அவன் வேகமாக ஓடும்போது மனசுக்குள்ளே அவன் படித்த கதை ஞாபகம் வருது. டிராகன் கதை. டிராகன் இருக்கும், டிராகனை ஜெயிக்க போகும்போது ஜெயிக்க முடியாது. அந்த நேரத்தில் ஒரு தேவதை வந்து இவங்களெல்லாம் காப்பாற்றுற மாதிரி, அந்த மனிதர்களை எல்லாம் காப்பாற்றுற மாதிரியான ஒரு கதை அவனுக்கு ஞாபகம் வருது. டிராகன் மாதிரி எதிரி படை இருக்குது, இந்த நேரத்தில் ஒரு அழகான தேவதை வந்தாங்கன்னா நம்மளை காப்பாற்றிடலாமே, இதெல்லாம் கதையில தான் நடக்குமா அப்படின்னு சொல்லி வேதனையோடு போகிறாங்க. ஐயோ எங்கள் டீச்சர் சேவியர் சொன்னாரே, அவர் போர்க்களங்கிறது வந்து பார்த்தோம்னா போர்க்கூட எல்லையில் வந்து நம்ம நிற்போம், எதிரி நாடுகளை உள்ளே வராமல் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாரே, ஆனால் இந்த போர்க்களம் வேற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் பயக்கிறான். போர் வீரர்கள்லாம் என்னென்னா செத்து செத்து உழுகிறத பார்க்குறான். கை வேறு கால் வேறு பிரிஞ்சு இந்த விஷயங்கள்ல பார்க்கும்போது அவன் ரொம்ப பயப்படுறான். துப்பாக்கி எடுத்துகிட்டு முன்னாடி போகவே முடியல. அவன் அப்படியே கூட்டங்கள் முன்னேறும் பொழுது இவன் அப்படியே பின்னோக்கி அவன் வந்துட்டே இருக்கிறான். அவன் பார்க்குறவங்க மேலையெல்லாம் அவனுக்கு கோபம். அப்படியே பின்னோக்கி பின்னோக்கி வந்து என்ன பண்ணுறான், பின்னாடி வேகமாக ஓடி வரான். வேகமாக ஓடி வரும் பொழுது அப்போ தான் ஒரு படைப்பிரிவினர் என்ன பண்ணுறாங்க, பீரங்கிகள் எல்லாம் வச்சு ஒரு 10 பேர் அடங்கி வயதானவர்கள்லாம் சேர்ந்து பீரங்கி எடுத்து குண்டெல்லாம் போட்டு அவங்கள விரட்டுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் பார்த்துட்டு இவன் சிரிக்கிற, இதெல்லாம் நடக்கிற காரியமா, எப்படா நீங்கள் ஜெயிப்பீங்க அப்படின்னு என்ன பண்ணுறான், திரும்பி வேகமாக ஓடி வந்துடுறான். பின்னாடி ஓடி வந்து ஓடி வந்து ஐயோ இப்போ அந்த சத்தங்கள் வந்து அப்படியே குறையிறத பார்க்குறான். ஐயோ நம்ம உயிரோடு இருப்போமான்னு தெரியலையே, எங்கள் அம்மா கிட்ட இருந்தா கூட நல்லா சோறு சாப்பிட்ருப்போமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான் அவன், வேகமாக அவன் திரும்பி பின்னாடி ஓடி வரான். ஓடி வந்து ஒரு மலைப்பகுதிக்கு பக்கத்தில் வந்து அப்படியே உட்காந்து ஆசுவாசப்படுத்தும் போது தான் தெரியுது, ஒரு குரல் கேட்குது. பின்னாடி வந்து அந்த மலைக்கு பின்னாடி ரெண்டு அந்த பெரிய அதிகாரிகள் பேசிக்கிறாங்க. அவங்க இந்த போரில் நம்ம நல்லா முன்னாடி போயிருக்கிறோம், நம்ம வீரர்கள்லாம் கடுமையாக வந்து சண்டை போடுறாங்க, அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்க மாட்ட தெரியுது அப்படிங்கிறது காதில் விழுகுது. இவன் காதில் அங்கே அவன் பார்த்ததுக்கும் இவன் கேட்டதுக்கும் என்னடா அது வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு இவன் யோசிக்கிறான். அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது அணில் குட்டி என்ன பண்ணுது, அணில் குட்டி தாவி தாவி போய் நின்று இவன் முன்னாடி வந்து நிற்குது. இவன் என்ன பண்ணுறான், கல்லை தூக்கி அந்த அணில் மேலே டொம்முன்னு போடுறான். அணில் பயந்து ஓடிடுது. அப்போதான் அவனுக்கு ஞாபகம் வருது, ஆபத்து வரும்பொழுது இயற்கையிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறது, ஓடி ஒளிவுறதுங்கிறது இயற்கையினுடைய நியதி அப்படின்னு அவனுக்கு தெரியுது. நாம் ஓடி வந்தது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி என்ன பண்ணுறான், மெல்லமாக ஓடி போகிறான். எங்கே போகிறான்னா அந்த இவங்களுடைய கேம்ப் நடக்கக்கூடிய இடத்துக்கு அவன் போகிறான். இந்த கேம்ப் நடந்துற பக்கத்தில் போகும்போது எல்லாரும் மண்டையில் அடிபட்டு நடந்து வர்றதும், கை கால் இல்லாமல் வர்றதும், அதை நிறைய வீரர்கள் தூக்கிட்டு வரக்கூடிய சம்பவங்களை எல்லாம் பார்க்குறான். அதில் ஒருத்தர், ஒரு லெப்டினன்னுடைய மண்டை உடஞ்சிருச்சு. உடனே அந்த மண்டையில் எப்படி காயத்துக்கு கட்டு போடுறதுங்கிறதுக்குள்ள ஒரு டிஸ்கஷன். அந்த டிஸ்கஷனை எல்லாம் பார்த்துட்டு வராங்க. இன்னொரு மேஜர் அதிகாரியை ஒருத்தர் தூக்கிட்டு வரும்போது என்னன்னா, அவன் பேரை சொல்லி கொடுக்கும்போது உனக்கு முடியலன்னா சொல்லு, வேற ஒருத்தனை கூட ஹெல்ப் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வர வர அந்த மேஜரை தூக்கிட்டு வராங்க ஒரு டீம். இப்படி இந்த சம்பவங்களெல்லாம் பார்க்கும்போது ஒருத்தன் முன்னாடி வந்து ஹென்ரிக்கு முன்னாடி வந்துட்டு, இந்த சண்டை எவ்வளோ அற்புதமான சண்டை தெரியுமா, நீ பார்த்தி இல்லையா அப்படின்னு இவனை கேட்கும்போது இவனுக்கு என்ன தெரியும், சண்டை பார்க்காம ஓடி வந்துட்டானாச்சே, என்னடா நம்மளோட கேட்கறது நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்களோ, நம்ம கோழையா பயந்து ஓடி வந்துட்டோமே, இதை பற்றி நம்ம தப்பாக நினைப்பாங்களோ, உனக்கு ஒரு பயம் இருக்குது. உடனே அவன் ஒன்றும் பேசாம அமைதியா ஆமாங்க ஆமாங்க அப்படின்னு அவன் சொல்லிடுறான். அப்புறம் பார்த்தோம்னா ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு இடத்துல காயம். இப்போ அவன் சண்டை போகும்போது இவனுக்கு எந்த இடத்துல காயம்னு கேட்டால் எப்படி பதில் சொல்ல முடியும், நாம தான் போரில் பாதியில ஓடி வந்துட்டோமே அப்படியே சொல்ல முடியும். அப்படி தயங்கி தயங்கி நிற்கிறான். எல்லாம் வர்றவங்களாம் ரத்த வெள்ளத்தோடு வர்றாங்க. இப்போ ஒரு கட்டத்தில் ஒரு அந்த பனிமூட்டத்துக்கு நடுவில் அப்படியே ஒருத்தன் வர்றான். யாரா அதுன்னு பார்த்தோம்னா, சரி அவனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ண போகலான்ட்டு பக்கத்தில் போய் பார்க்கும்போது பார்த்தோம்னா அது யாருன்னா தன்னுடைய சின்ன வயது நண்பன் ஜிம். அந்த போரில் 7-8 மாதம் அவன் கூட ட்ராவல் பண்ணி அவன் கூட ஒரு பெரிய தோடு இருக்கக்கூடிய அந்த ஜிம் இவன் முன்னாடி காயத்தோடு வரதை பார்க்குறான். காயத்தோடு வரதை பார்த்தோன்னே இவனுக்கு நண்பா அப்படின்னு சொல்லி ஒரே அழுகை. ஜிம்மு என்ன பண்ணுறான், அவனும் கட்டி பிடிச்சிக்கிறான். அவன் என்ன சொல்கிறான், ஏன்டா நீ உயிரோடு இல்லையே, இருந்திருக்க மாட்டேயே, நாங்கள் தேடினோம், நீ பொழைச்சதே எனக்கு பெரிய சந்தோஷம்டா அப்படின்னு ஜிம்மு கட்டி பிடிக்கிறான். நண்பா என்னை விட்டு போகாத நண்பா அப்படின்னு சொல்லி ஹென்ரியும் அழுகுறான். இப்படி தொடும்போது அவனுக்கு கொஞ்சம் சில ஏன்னா ரத்தம் இல்லையா, அவன் கொஞ்சம் விலகி போகிறான். வயிற்றை டச் பண்ண பார்க்கும்போது அவன் கையை தட்டி விட்டுறான் ஜிம்மு. சட்டையில் பார்த்தோம்னா பொத்தல் பொத்தலாக அவனுக்கு குண்டுகள் பாஞ்சிருக்குது. நண்பா என்னாச்சு அப்படிங்கும்போது இப்படி நடந்துருச்சு அப்படிங்கும்போது அவன் உன்னை நான் வந்து சாக விட மாட்டேன், நான் வா போகலாம் அப்படின்னு ஹென்றி சொல்கிறான். அவனுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியவே இல்லை. அப்போ நண்பா சின்ன வயதில் நம்ம சாப்பிட்றதுக்கு நீ கேட்ப ஹென்றி, அந்த நேரத்தில் நான் கொஞ்சமாக தான் உனக்கு கொடுத்துருக்கேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு ஜிம் சொல்லுவான். ஏய் இதெல்லாம் இப்போ பேசலாமா? இல்லை நண்பா, இன்னொரு முக்கியமான விஷயம், உங்கள் அப்பாவும் எங்கள் அப்பாவும் ஃப்ரெண்டு, எல்லாம் குடிச்சிட்டு கீழே விழுந்துட்டாருன்னு சொல்லித்தான் வந்து உங்கள் அப்பா இறந்தாருன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. இல்லை, மில்லில் வேலை செய்யும் போது பெரிய பெரிய மூட்டைகள் அவங்க அப்பா மேலே விழுந்துருச்சு. அந்த மூட்டையை விழுந்ததன் காரணமாகத்தான் அவங்க அப்பா இறந்துருக்காரு. இதையெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி எங்கள் அப்பாவை மிரட்டிக்கிறாங்க. எங்கள் அப்பாவும் உங்களை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இவ்வளோ பெரிய உண்மையை உங்களுடைய தன்னால் நான் மறைச்சிட்டேன் நண்பா, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொன்ன உடனே, நண்பா இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, நீ வா உன்னைய பார்த்துக்கலாம், நீ இங்கே இருக்க வேணாம், வா போகலாம் அப்படிங்கும்போது, நண்பா நான் உயிரோடு இருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கையில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய அந்த அந்த கடிதங்கள் அடங்கிய ஒரு பெரிய தொகுப்பை எடுத்து ஹென்றி கிட்ட கொடுத்து எங்கள் வீட்டில் சேர்த்துரு நண்பா அப்படின்னு. இப்படிலாம் பேசாத, நம்ம பொழைச்சல வா அப்படிங்கும்போது அவனுக்கு ஒரு பயம் வருது. ஏன்னா இவங்க இருக்கக்கூடிய பாதையில் பெரிய பீரங்கி எடுத்துட்டு குதிரைகள் வேகமாக ஓடி வரும். அந்த பாதையில் யாருனாலும் அவங்க மேலே இடிச்சுட்டு போயிடுது, அப்போ செத்து போயிடுவாங்க அவங்க. இவனுக்கு அந்த காயத்தில் நடக்க முடியல. அது வேகமாக ஒரு 4-5 குதிரைகள் வந்துச்சுன்னா அடிச்சு போட்டு போயிரும் இல்லையா, அதனால இங்கே இருக்க வேண்டாம் வா வான்னு ஹென்றி கூப்பிட்றான். அவனால் நகரவே முடியல. இப்போ என்ன பண்ணுறான், நீ இந்த இடத்துல இருக்காத போ, நான் எப்படி சாகத்தா போகிறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான், நண்பனை விரட்டியோட முயற்சி பண்ணுறான். அப்படியே வேகமாக போய் என்ன பண்ணுறான், ஒரு இடத்துல அவன் அந்த ஜிம் இறந்துடுறான். இவனால் தாங்கவே முடியல ஹென்ரியை. அந்த இழப்பை, தன்னுடைய நண்பனோட இழப்பை இந்த ஹென்ரினால் தாங்கவே முடியல. அப்படியே அழுகையும் ஆத்திரமும் முன்னாடி வருது அவன்கிட்ட. நண்பா அப்படின்னு ஒரு வெறியோட ஓ ஒன்று கத்துறான். அந்த கத்திட்டு அந்த ஜிம்மினுடைய துப்பாக்கி எடுத்துட்டு அந்த போர்க்களத்தை நோக்கி அவன் வேகமாக அவன் அப்படியே பயணம் செய்கிறான். அவனுக்கு இப்போ எதுவுமே தெரியவே இல்லை. அந்த குண்டு சத்தம், அந்த இரைச்சல், படை வீரர்கள், துப்பாக்கி, பயம், மரணம், ஓலம் எதுவுமே தெரியல. தன்னுடைய நண்பனுடைய பெயரை மட்டும் உச்சரித்து ஜிம் ஜிம் ஜிம்னு சொல்லி உச்சரிச்சுக்கிட்டே அவன் அந்த படை பயணம் முழுவதும் அப்படியே நடக்கிறான். வேகமாக நடக்கிறான். வேகமாக நடந்து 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 அவனுடைய வீரர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வர்றான். சடலங்களா இருக்குது, சடலங்களா மேலையெல்லாம் ஏறி போறான் அவன். கூட இருக்கவங்களை என்னடா இப்படி வேகமாக போறேன், வேகமாக போன செத்துருவிடா, என்ன பெரிய இந்த படையவே நீ வந்து காப்பாற்ற முடியுமா என்ன அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றவங்க கிண்டல் பண்றாங்க. சில பேர் என்ன பண்றாங்க, குட்டி பையன் போறானே செத்து போயிடுவானே, தம்பி நில்றா தம்பி நில்றான்னு கூப்பிடுறாங்க. அவன் எதையும் கண்டுக்கவே இல்லை. அந்த படைகளுக்குள்ள வேகமா துப்பாக்கி எடுத்து போற இடங்களெல்லாம் வெறித்தனமா சுட்டுக்கிட்டே அவன் முன்னாடி முன்னோக்கி போறான். அப்படி சுட்டுக்கிட்டே முன்னாடி போக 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 திடீர்னு ஒரு வந்து முன்னாடி நின்று, நண்பா என்னடா பண்ற இங்கே, இப்படிலாம் போகக்கூடாதடா அப்படின்னு சொல்லிட்டு டாம் சொல்றான். டாம் வந்துட்ட உடனே இல்லை நான் போய் ஆவேன் சொல்லி நான் போகும்போது சரி இரு நானும் வரேன்னு சொல்லி என்ன பண்றான், அந்த ஹென்றி கூட டாம் ஃப்ரெண்டு அவனும் இணைஞ்சுக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் போரினுடைய ஒரு பகுதிக்குள்ள உள்ள நுழையும் போது பாதி பேர் என்ன பண்றாங்கன்னா அந்த போர்க்களத்தை கூட இவனுடைய படையில பின்னோக்கி போறாங்க. அவங்க பயந்துட்டு ஓடி ஓடி வர்றாங்க. அங்க இருக்கக்கூடிய குதிரை லெஃப்ட் யாரும் போகாதீங்க, உள்ள போங்க உள்ள போங்கன்னு விரட்டி அடிக்கிறாங்க. அதெல்லாம் போறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் மட்டும் அப்படியே தைரியத்தோடு அந்த படையை நோக்கி சுட்டுக்கிட்டே உள்ள போறதை பார்த்த உடனே அங்க இருக்கக்கூடிய அடிப்பட்ட வீரர்களும் குட்டி குட்டியா குட்டி குட்டியா இவங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறேங்க. இவனுடைய மனதும் இலக்கும் அவன் மனசுக்குள்ள வேற எதுவுமே இல்லை. அந்த ஒரு கோபத்தையும் அந்த ஒரு கோபமும் அப்படியே ஒரு அக்னி பிளம்பாக அவன் வந்து போர்க்களத்தை நோக்கி எதிர்ப்படையை நோக்கி அவன் வேகமாக நடக்கிறதுல தான் குறியாகிறான். இந்த பக்கம் டாம் கூட இன்னொருத்தரும் சேர்ந்துக்கிறாங்க. அவங்க அது அப்படியே படைப்பிரிவு ஒரு பெரிய படைப்பிரிவாக மாறுது. அங்கே இருக்கக்கூடிய அங்கே அதிகாரிகள்லாம் இவன் உள்ள ஒரு டீமோட உள்ள வரதை பார்த்தோன்னா அவங்க ரொம்ப எந்தூசியாஸ்டிக் ஆயிடுறாங்க. அவங்க திரும்ப சண்டையை நோக்கி போகிறாங்க. அவங்க இது எல்லாம் நடக்குது. வீரர்கள்லாம் திரும்ப தெம்பூட்டுற மாதிரி இந்த செய்திகள் அப்படியே பரவுது. படைப்பிரிவுகளுக்கு குதிரைப்படை வந்துடுது, பீரங்கி எல்லாம் உள்ள வந்துடுது. சண்டை வாட்டுக்கு பயங்கரமாக போயிட்டு இருக்குது. இவங்க விடவே இல்லை, திரும்பி முன்னோக்கி போயிட்டே இருக்கிறாங்க. இப்போ எதிரிப்படையினுடைய பக்கம் வரைக்கும் வந்தாச்சு. இப்போ பார்க்குறான் ஹென்றி, எங்கடா இவ்வளோ சுட்டுட்டே இருக்கிறாங்களா, எங்கடா இருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா அங்கே இருக்கக்கூடிய பெரிய மலைப்பகுதியினுடைய பாறை பகுதியில் பின்னாடி சுட்டுக்கிறாங்க.
இந்த பக்கம் டாமு, டாமுக்கு பக்கத்தில் இன்னொருத்தர், இவங்க ரெண்டு பேரும் படை பிரிவினர்கள். இவன் நடுவில் என்ன பண்ணுறான், அங்கே இருக்கக்கூடிய ஒரு வீரன் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கொடி இருக்குது. அந்த கொடியை இடது பக்கம் ஏந்திட்டு வலது பக்கம் துப்பாக்கியோடு அவன் வெறியோடு அவன் உள்ள திரும்பவும் அந்த எதிரிப்படையை நோக்கி அந்த மரணத்தை எதிர்கொண்டுற மாதிரி நோக்கி பண்ணுங்க நான் பாத்திரண்டான்னு சொல்லி அந்த ஒவ்வொரு குண்டுக்கும் ஜிம் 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 ஜிம்னு சொல்லிக்கிட்டு அந்த ஒரு கோபத்தோடு அந்த எதிரிப்படையை நோக்கி அப்படியே நடந்து போயிட்டே இருக்கிறான். இவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க விடவே இல்லை, அவங்களும் ஒரு படைப்பிரிவினர் அப்படியே சுட்டுட்டே வந்துட்டே இருக்கிறாங்க. அவங்க ஒரு கட்டத்தில் அவன் என்ன பண்ணுறான், அந்த கொடியை எடுத்துட்டு அந்த பாறையை நோக்கி போகிற போது அவங்க எதிர்ப்படையை பயந்து என்ன பண்ணுறாங்க, சிதறி தப்பிச்சுறாங்க. அது ஒன்று தான் அவங்களுடைய மிகப்பெரிய முக்கியமான ஒரு ஸ்தலமாக இருந்துச்சு. அந்த ஸ்தலத்தில் இவங்க வரதை கும்பலாக வரதை பார்த்தோன்னா அப்படியே டக்குன்னு தெரிச்சு போயாச்சு. ஹென்றி தைரியமாக எதிரினுடைய படையினுடைய அந்த பெரிய பாறைன்னு இருக்கக்கூடிய அதில் ஏறி அவனுக்கு கொடியை தூக்கி வீசிட்டு இவங்களுடைய கொடி எடுத்து ஸ்ட்ராங்காக நட்டுறான். நட்டு உடனே அந்த படையினுடைய முகம் அந்த ஒரு பெரிய ஒரு அந்த படையினுடைய மகிழ்ச்சி எல்லாரும் ஆரவாரப்படுத்தி அப்படியே என்ன பண்றாங்க, அந்த வெற்றியினுடைய ஒரு முழக்கமாக அந்த படை பிரிவினரே ஆகுது. அந்த அமெரிக்காவினுடைய உள்நாட்டு போர்ல வெற்றி அடைஞ்சது யாருன்னு பார்த்தோம்னா இவங்க நீலப்படை தான். இந்த நீலப்படைக்கு முக்கிய காரணம் யாரு, இந்த ஹென்றி. ஹென்ரியினுடைய இவ்வளோ ஒரு ஒரு உத்வேகத்துக்கு காரணம் தன்னுடைய நண்பனான ஜிம். அவன் அந்த வெற்றியை அவன் கொண்டாடலை. அவன் மனது முழுவதுமே யார் நிறைஞ்சிருக்கான்னா அந்த ஜிம் ஜிம் அப்படிங்கிற அவனுடைய நண்பன் தான் நிறைஞ்சிருக்கிறான். அந்த படைப்பிரிவினர் அனைவரும் அவனை தூக்கி கொண்டாடுறாங்க. அவன் அந்த வெற்றியில பங்கு கொள்வதற்காக அந்த ஊரே திரண்டிருக்குது. எல்லாரும் அவனை கேட்குறாங்க, எப்பட்றா எப்பட்றா எப்பட்றான்ட்டு. டாம் சொல்கிறான், எப்படி உள்ள ஹென்றி உள்ளக்குள்ளே வந்தான்னு அவனுடைய வீர தீர செயல்களை எல்லாம் சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய படைப்பிரிவுகளுக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ அவங்க வந்து என்னென்னா தன்னுடைய ஊர் திரும்புகிறாங்க. அவங்க கொஞ்சம் காலத்தில் விடுமுறை விட்டுருக்குறாங்க, கொஞ்சம் காலத்துக்கு திரும்பி வந்து படையில் சேரணும்னு சொல்லிட்டு ஒரு விடுமுறை விடுறாங்க. இவங்க எல்லாரும் தன்னுடைய படையெல்லாம் போட்டு வழி நெடுக மக்களினுடைய மகிழ்ச்சியும் மக்களினுடைய பேர் ஆதரவு யாருக்கு இருக்குதுன்னா ஹென்றிக்கு இருக்குது. அவன் வீட்டுக்கு வர சூழக்கூடிய இருக்கும்போது அவனுக்கு ஒரு யோசனை. ட்ரெயின் விட்டு இறங்கணுன்னா தன்னுடைய நண்பன் வீட்டுக்கு ஜிம்மு வீட்டுக்கு போகிறான். ஜிம்மு வீட்டுக்கு போகாமல் அவன் ஜிம்மு வீட்டுக்கு போயிட்டு தன்னுடைய அந்த கடிதங்களை எல்லாம் அவங்க அம்மாட்ட கொடுத்து அவங்க பெற்றோரோட கொடுத்துட்டு அவன் ஜிம்மினுடைய சாதனை என்னென்ன பண்ணுனான் அப்படிங்கிறது எல்லாம் அவங்க பேரண்ட்ஸுக்கிட்ட அப்படியே பெருமையாக பேசி அவங்கள எல்லாம் மன ஆசுவாசப்படுத்திட்டு திரும்பி போகிறாங்க. அதுக்கிடையில பார்த்தோம்னா ஹென்ரினுடைய அம்மா, எங்கடா ஹென்றி காணமே, அவனுக்கு ஏதாவது ஆயிடுச்சா அப்படின்னு அவங்க பதட்டமாயே அழுகும் போது நான் வந்துட்டேம்மான்னு சொல்லி அவங்க அம்மாவை கட்டி அணைக்கிறாங்க. கட்டி அணைச்ச உடனே என்னென்னா அவங்க அம்மா வந்து கதறிடுறாங்க. அப்போ ஹென்றி பார்த்துட்டு, அம்மா நான் வந்து போரில் ஜெயிச்சிட்டம்மா அப்படின்னு சொன்ன உடனே, இனி நான் வந்து சின்ன பையன் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறான். அப்படியோட அந்த கதை முடிகிறது. 28 வருடமே வாழ்ந்த ஸ்டீஃபன் கிரேன் என்பவர் எழுதியிருக்காரு. தமிழில் ஆயிஷா நடராஜன் அவங்க மொழிபெயர்த்திருக்காங்க இந்த கதை. இந்த கதையை நம்ம சொல்கிறத காட்டிலும் படிக்கும்போது தான் அதோடைய ரொம்ப ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கும். கதைகள் நம்ம சொல்லும் போது கொஞ்சம் முன்ன பின்ன கொஞ்சம் மாறி இருக்கலாம். ஆனால் கதையில் படிக்கும் பொழுது ரொம்ப அற்புதமாக இருக்குது. நம்மளுடைய சிறுவர்கள் நிறைய படிக்கல. நன்றி, வணக்கம்.